இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எப்பவுமே பார்த்திங்கன்னா தன்னை சுற்றி ஒரு 10 நபர்களை வைத்துக்கிட்டு ஜாலியாகவும் கலகலப்பாகவும் இருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். நண்பர்கள் பட்டாலும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நண்பர்கள் எல்லா விஷயத்துலையும் இவங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்கள் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல கலகலப்புக்கு எந்த ஒரு பஞ்சமுமே இருக்காது. அந்த அளவுக்கு கலகலப்பாக பேசக்கூடியவங்கள இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. குருவோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பணம் முக்கியம் இல்லை, ஒவ்வொருவருடைய மனம், நிறைய உறவுகள், இதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பேச்சு இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோவோட இறுதியில் சின்ன பரிகாரங்களும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரங்களும் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரகநிலை அமைப்பை வைத்து பார்க்கும்போது ரொம்ப சிறப்பான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னா கூட இந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இந்த சோம்பேறித்தனம் அதெல்லாம் ஒரு பக்கமாக ஓரம் கட்டிடுவீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப முன்னேறணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோடையும் இந்த வாரத்தில் செயல்படுவீங்க அப்படின்னே சொல்லலாம். எப்பவுமே அவங்க ஒரு குறிக்கோளோடு செயல்படக்கூடியவங்க தான். ஏன்னா இவங்களுடைய ராசி சின்னமே பார்த்திங்கன்னா வில்லு. வில்லு எப்படி ஒரு இடத்த நோக்கி பாயுதோ அது மாதிரி தான் இவங்களுடைய எண்ணங்கள் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எல்லையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக எப்பவுமே முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம இந்த எல்லையை அடையணும், அதுதான் நம்மளுடைய டார்கெட், அதை நோக்கி நம்ம பயணிப்போம் அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே யோசிக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். அந்த மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த குறிக்கோளை அடைய ரொம்ப போராடுவீங்க, ரொம்ப சுறுசுறுப்பாகவும் செயல்படுவீங்க. அதனால இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலையில் கூட கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட்டு வேலை செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களோட அதிக நேரத்தை அனாவசியமாக செலவு செய்வீங்க. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்பாகவே உங்களுடைய வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். மேல் அதிகாரியோட பாராட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கைபேசியை பார்த்து அதிக நேரத்தை வந்து வீணாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த கைபேசியை அதிக நேரம் பார்க்கறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்களை பற்றி இந்த காலகட்டத்தில் யாராவது புறம் பேசுவாங்க, உங்களையும் புறம் பேச தூண்டுவாங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் மனதுக்குள்ளே ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த மன ரீதியாக சில பேர்லாம் உங்களை கெட்ட வழியில் அழைத்துட்டு போவாங்க இல்லையா, அதை வந்து குறைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு ஒரு 108 முறை உங்களால் முடிந்தது அப்படின்னா இது சொல்லுங்கள், நல்லது நடக்கும். இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள்ல உங்களுடைய மனம் போகாமல் இருக்கும். சில பேர்லாம் தூண்டுவாங்க, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கூட உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் பதிவிடுங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும், நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, இந்த தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். மேல் அதிகாரிகிட்ட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம் இருக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, இறுக்கமான சூழ்நிலை இது எல்லாமே மாறும். பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப தைரியமாகவும் துணிச்சலாகவும் முடிவெடுப்பீங்க. அந்த முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வெளியில் எங்கேயாவது பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஆதாயமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப சுறுசுறுப்பாகவும் சிந்தித்து செயல்படுவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு லாபகரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் வெற்றி பெறதுக்காக கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணுவீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் துணிச்சலாக இறங்குவீங்க. நம்ம அடுத்து இதை கற்றுக்கணும் இதை கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த முயற்சிகளை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாரை பற்றியும் எப்பவுமே யாருக்கிட்டையும் விமர்சனம் செய்ய வேண்டாம். வீணாக நீங்கள் பாட்டு அமைதியாக வீட்டில் இருப்பீங்க. உங்களை கூப்பிட்டு அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்குது, அவங்களோட இயல்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் உங்களை தூண்டுவாங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாரை பற்றியும் விமர்சனம் செய்யவே வேண்டாம். அப்படி நீங்கள் விமர்சனம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கெட்ட பேர் வரும். அவங்க பாட்டுக்கு கேட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் தான் அவங்கள பற்றி ஏதோ பொருளை சொன்ன மாதிரி உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க இந்த மூல நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் கடந்த நாட்களில் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் தந்தையார்கிட்ட பேசும்போது கருத்து பரிமாற்றம் செய்யும்போது கவனமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை உங்களையே அறியாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசிடுவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சக வேலையாட்கள்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருங்க. பண விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது தொழிலை விரிவுபடுத்துகிறீங்க அப்படின்னா அதிக முதலீடு வேண்டாம், சிறிதாக விரிவுபடுத்துங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதனால் ஓரளவுக்கு வருமானம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே மற்றவங்ககிட்ட பேசும்போது ஒவ்வொரு நேரத்துலையுமே ரொம்ப நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு மற்றவங்களாம் உங்ககிட்ட ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொண்டுட்டு வருவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்கட்சியினரால் சின்ன சின்ன பிரச்சனைகள், அவதூறு, கெட்ட பேர் இந்த மாதிரிலாம் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். அதை பற்றி நீங்கள் அதிகம் கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கெட்ட பேர் எதனால் வந்தது அப்படிங்கிறத நீங்கள் அறிஞ்சிக்க முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்குது. மற்றபடி உங்களுடைய பணியாற்ற இடத்துல நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக அமைந்திருக்கு. மேல் இடத்துல இருந்து நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். ஆனால் வார ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அவதூறுகள், கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அந்த பாதிப்பு வந்தால் கூட அந்த பாதிப்பை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த பாதிப்பை உங்களால் சரி செய்ய முடியும். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் ஒரு விதமான புத்துணர்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தோற்றத்தில் கூட ஒரு புது பொலிவு உண்டாகக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நெடுங்காலமாக ஒரு விஷயத்தில் எதிர்பார்த்து நீங்கள் காத்துட்டு இருந்திருப்பீங்க. நெடுங்காலமாக ஒரு பதவி உயர்வோ நல்ல ஒரு சம்பள உயர்வோ வேணும் அப்படிங்கிறதுக்காக நெடுங்காலமாக ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அலுவலக ரீதியாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு நன்மை தர மாதிரி அமையும்.
வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், வாழ்க்கையில் வெற்றியே இல்லை, முன்னேற்றமே இல்லை, நீங்கள் சொல்கிறது எதுவுமே நடக்கலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. எப்போவுமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் சித்தர்களை வழிபடுங்க. சித்தர்களை வழிபட்டீங்க அப்படின்னா அந்த மனதில் இருக்கிற சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத எண்ணங்கள் இது எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மன அமைதி கிடைக்கும். தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் செயல்படுவீங்க. அதனால் சித்தர் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவும் சிறந்தது. இதை ஒரு குறிப்பிட்ட நாட்கள், ஒரு 48 நாள் இந்த மாதிரி ஏதாவது நீங்களும் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நல்ல மாற்றம் வரும். நிறைய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நிறைய நற்பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.